ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Usilampattiyan YouTube channel. நான் உங்கள் Usilampattiyan Bharathi. ஸோ அதிகாலையில் எங்கடா போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்மளோட மாசி பச்சை தான் அறுத்து முடிச்சிட்டோம். அதில் ஒரு சின்ன பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, நம்ம சாக்கில் இருந்த ஒரு நாரை வந்து யாரோ ஆட்டை போட்டு போயிட்டாங்க. நீங்கள் பண்ணுற இம்சைக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிட்டுருக்கு. ஒரு 150 முடி நம்ம இன்னைக்கு கொண்டு போகிறோம் உசிலம்பட்டி பூ மார்க்கெட்டுக்கு. அதுதான் நம்ம காலையிலே சீக்கிரம் அறுத்துலாம் அப்படின்னு வந்தாச்சு. இப்போ அந்த நார் இல்லாதனால நான் இங்கே ஒரு நாம் ஆல்ரெடி இங்கே ஒரு நார் வச்சுருந்தோம். அம்மா ஒரு மரத்தில் வச்சுருந்தாங்க. நான் அதை போய் தேட போகிறேன். அநேகமாக கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும், இல்லைன்னா நம்மளுக்கு சிரமம் தான். வேறு ஏதாச்சும் ஆல்டர்னேட் ரெடி பண்ணணும். சரி வாங்க போய் பார்ப்போம். உள்ளே போய் பார்த்தேன், ஒன்றுமே சிக்கலை. அப்புறம் வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய துணி யாரோ சீலை கிழிச்சு வச்சுருந்தாங்க. இங்கே இருக்க வேஸ்ட்லாம் அள்ளி போடுறதுக்கு அதை கொஞ்சமாக கிழிச்சிட்டு வந்துட்டேன். அப்படியே ஒரு கயிறு மாதிரி அதை வச்சு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம மார்க்கெட்டு கிளம்புற டைம் ஆயிடுச்சு. இன்னும் இன்றைக்காச்சும் கொஞ்சம் சீக்கிரமாக போவோம். ஏன்னா எப்பயுமே லேட்டாக போவோம் அனாப்டி போகிறதுனால. இன்றைக்கி அனாப்டிக்கு அருகில் உசிலம்பட்டி மட்டும்தான் இருக்கிறோம். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பணும் அப்படின்ட்டு இதை அறுத்துருக்காங்க பாருங்கள். சீக்கிரமாக அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலான்ட்டு அந்த இதை வச்சு அறுத்து கட்டி மூட்டை தூக்கிட்டு மாசியை நம்மளோட பன்னீர் ரோஸ் எடுக்க வந்துட்டேன். பன்னீர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குவாலிட்டி கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு நம்மது. ஏன்னா நம்ம கண்டினியூஸாக மருந்து அடிச்சிட்டு இருக்கிறதுனால பூ தெளிவும் ஆயிடுச்சு, பூவோட குவான்டிட்டியும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 4 நாளைக்கு முன்னாடிலாம் வந்து அரை கிலோ தான் போட்டிருந்தோம். இன்றைக்கி எப்படி ஒரு 1.5 கிலோ பூ இருக்கும்னு நினைக்கிறேன். பூ ரொம்ப அழகாக இருந்துச்சு. பூவோட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நம்பர் 1-ஐ விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்பர் 2லாம் இல்லை, நம்பர் 1-ஐ விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த காம்பெலாம் செம்ம நீட்டமாக இருக்கா. இந்த மாதிரி இருந்துச்சுனாலே பூ எல்லாருமே விரும்பி வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ வாங்க நம்ம டக்கு மார்க்கெட்டுக்கு கிளம்புவோம். வந்துட்டு உசிலம்பட்டி பூ மார்க்கெட்டில் எல்லாமே பார்சலுக்கு எடுத்து வச்சுருக்காங்க வெளியூருக்கு அனுப்புறதுக்கு. ஸோ இப்படி தான் இங்கேருந்து வாங்கி வேறு வெளியூர்லேருந்து வர முடியாத வியாபாரிகளுக்கெல்லாம் இங்கேருந்து அனுப்பிச்சி வச்சுருவாங்க. இன்றைக்கி நம்மளோட ஏர்னிங்ஸ் வந்து இது நேற்றோட ஏர்னிங்ஸு. ரோஸ் வந்து நேற்று நம்ம போட்டதை எழுதாம விட்டோம். அதனால தான் இன்றைக்கி பேனாவில் எழுதியிருக்கோம். நான் அப்படியே பூ மார்க்கெட் போயிட்டு வர வழியே தான் நம்மளோட தோட்டம். ஸோ கிணத்துக்குள்ளே மோட்டர் ஓட்டி விட்டோம்னா தண்ணி பாஞ்சு நம்பிட்டு இருக்கேன் கிணறுக்கு. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி பாய்ச்சும்போது வெளியே ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த பன்னீர் ரோஸ் குண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று தண்ணி பாய்ச்சும்போது இந்த ஒரு குண்டுக்கு மட்டும் தண்ணி பத்தலை. அதனால் இப்போ ஓட்டி விட்டுருக்கேன். தண்ணி இங்கே பாஞ்சிட்ருக்கு. அப்புறம் மேலே வந்து நம்மளுக்கு உழுவதுக்கார வண்டி வர சொல்லியிருந்தோம். ஒரு வார போராட்டத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வண்டி நம்மளுக்கு வந்திருக்கு. ஆல்ரெடி 5 கலப்பை ஓட்டியிருக்கோம். இப்போ வந்து சின்ன கலப்பை ஓடிட்டுருக்கு. இதில் வந்து நம்ம செண்டு மல்லி நடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானு. செண்டு மல்லி ப்ளஸ் பச்சை கொலையுமே இன்னும் ரெண்டு குண்டு நட போகிறோம். உடனே நாளைக்கு இமீடியட்டாக செண்டு பூ நடலாம்னு நான் யோசிச்சு வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படின்ட்டு. நாற்றோட ரேட் வந்து 2 ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு 3000 நாற்று நடுற மாதிரி ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு ஓரளவுக்கு இன்னும் விலை கிடைக்கலன்னா ரொம்ப சிக்கலாயிரம் மாட்டிக்கிறோம். பார்க்கலாம் எப்படி ஏறுது அப்படின்ட்டு. அதே ஒரு 3 மணி ஆயிடுச்சு. நான் வந்து நம்மளோட மாசி பச்சை தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சதுக்காக வந்துட்டேன்.
வெயில் வந்து அடி பொழந்துட்டுருக்கு, என்னன்னு தெரில. மழை வரப்போதா இல்லை சும்மா அப்படியே வெயில் அடிச்சுட்டு போக போதா அப்படின்னு. தண்ணி பாஞ்சது ஒரு 4 மணிக்கு மேலே நம்மளோட பன்னீர் ரோஸ் தோட்டத்துக்கு வேறு மருந்து அடிக்கணும். அதுக்கு தான் ஸ்ப்ரேயர் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஸ்ப்ரேயரு பெட்ரோலு எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். முக்கியமானதை மறந்துட்டு வந்தோம், மருந்து. மருந்து எடுக்காமல் நான் பாட்டுக்கு அவசரமாக வந்துட்டேன். போய் தான் எடுத்துகிட்டு வர்றேன். சரி ஒரு மணி நேரம் பாய்ச்சிட்டு ஒரு 4 மணிக்கு மேலே போய் எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா ஒய்ஃப் வேறு வாரேன்னு சொன்னா கொலை எடுக்கிறதுக்கு. அதனால் அப்படியே மருந்து எடுத்துக்கிட்டு அவளையும் கூட்டிகிட்டு வந்துடலாம். இப்படி அவசரமாக வேலை செஞ்சோம்னாலே எந்த வேலையும் உருப்படாது. சரி ஓகே, நம்ம இன்றைக்கோட ஏர்னிங்ஸ் பார்த்துடலாம். இன்றைக்கோட ஏர்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 முடி நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம் மார்க்கெட்டுக்கு. 150 முடியுமே 10 ரூபா ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணியாச்சு. ப்ளஸ் நம்மளோட பன்னீர் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ இருந்துச்சு. அதை வந்து 1,400 100 கிராம் கழிச்சிருவாங்க. 1,400 இருந்துச்சு, 80 ரூபா விலை போட்டிருந்தாங்க. அதில் ஒரு 80 ப்ளஸ் ஒரு 32, 112 ரூபா கிட்ட இருந்துச்சு நம்மளோட பன்னீர் ரோஸு. ரெண்டுமே சேர்த்து நம்மளோட இன்றைக்கோட ஏர்னிங்ஸ் அவ்வளோதான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ செண்டுப்பூ நாற்று வந்து நம்ம நாளைக்கு காலையில் தான் போய் வாங்கிட்டு வர போகிறோம். செம்பட்டி கிட்ட கிடைக்கும் நம்மளுக்கு நாற்று. நம்ம இன்றைக்கி சொல்லிட்டோம்னா நாளைக்கு காலையில் அவங்க நம்மளுக்கு இறக்கி விட்டுருவாங்க. பாத்தி போடுறதும் காலையில் வர சொல்லியிருக்கேன். காலையில் ஒரு 6:30க்கெல்லாம் பாத்தி போடுறவங்க வந்துடுவாங்க. அவங்க அங்கே பாத்தி போட்டுருக்க கேபில் போயிட்டு நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம். 8 மணி தான் நம்மளுக்கு முழு கரண்ட் வேறு. ஸோ அப்போ தான் நம்ம தண்ணி பாய்ச்ச போகிறோம். அதனால் அவங்க பாத்தி போடுறதுக்கு நம்ம நாற்று வாங்கிட்டு வந்து நடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு லேட் ஆகிட்டே இருக்குது. இப்போ நட்டால் தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. நம்ம எதிர்பார்த்த டயத்துக்கு பூ வரும். பார்க்கலாம் அந்த டைமில் நினச்ச மாதிரி விலை விற்கிதா அப்படின்றது பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு ரொம்ப சிரமமாயிரும். ஏன்னா 2 ரூபா ரேட்டு போட்டு வாங்குறோம். அப்போ நாற்றுனாலே நம்மளுக்கு ஒரு 2000 ரூபாய், 8,000 6,000 ரூபாய் ஆயிடுச்சு. ப்ளஸ் உழுது ஆல்ரெடி ஒரு 2000 ரூபாய் ஆயிருக்கேன். இன்னும் களை வெட்டு உரம்லாம் வேறு இருக்குது. அதெல்லாம் கணக்கு பண்ணி எப்படியும் ஒரு 10 ரூபாலேருந்து 15,000 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு செலவு வந்துடும். அதுக்கு மேலே நம்ம ஏர்னிங்ஸ் நம்ம அந்த பூ மூலியமாக எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். ஒரு 30 ரூபாயாச்சும் போச்சுன்னா தான் நம்ம அந்த ரேட் நம்ம செலவழிச்சாச்சும் இறக்கி எடுக்க முடியும். அது கம்மியாக போச்சுன்னா நம்மளுக்கு சிக்கல் தான், நட்டமாயிரும் நம்மளுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு மருந்து எடுத்துகிட்டு வந்து தண்ணி பாஞ்சிட்ருக்கு. நம்ம அதுக்குள்ளே அப்படியே பன்னீர் ரோஸை மருந்து அடிச்சிடலாம். நான் அன்றைக்கி அடிக்கணும்னா ரொம்ப லேட் ஆயிரும். போன வாரம் வியாழக்கிழமை அடித்தோம், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. ஸோ நேற்றே அடிச்சிருக்கேன்னா இன்றைக்கி ஒரு நாள் டிலே தான். அப்படி இல்லைன்னா பூவோட குவாலிட்டி வந்து குறைஞ்சிரும். இன்றைக்கி கண்டிப்பாக அடிச்சாகணும். வாங்க போவோம்.
அந்த ஸ்பூன் எடுத்து போய் எண்ணெய் ஊற்றுறதுக்கு அளவா.
இந்த ஸ்பூனு
இந்த
இதில் ஊற்றுவாங்க உனக்கு.
ஆமாம், இதுதான் அளவாக ஊற்ற முடியும். எண்ணெய் பாட்டு நிறைய நிறைய ஊற்றி வச்சுருக்காங்க.
மருந்தடி வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா மாசிபச்சை அறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாளைக்கு நாற்று வாங்க போகிறதுனால அம்மாவை அனுப்பிச்சி விடணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரமே அறுத்து வச்சிட்டோம்னா காலையில் சீக்கிரமே அம்மாவை எல்லாம் மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சி விட்டு நம்மளும் அப்படியே இந்த சைடு போய் நாற்று வாங்கிட்டு வந்துடலாம். அதனால தான் சீக்கிரமாக அறுக்க ஆரம்பிச்சாச்சு. மொத்தம் 150 முடி ஆர்டர் இருக்குது. எவ்வளோ முடி அறுக்க முடியுமோ தெரியல. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அறுத்து வச்சுட்டு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எல்லா வேலையும் முடியும். ஆனால் நாளைக்கு நடவு நட்டே ஆகணும், இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப டிலே ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.